ஊருக்குள்ள போனதுக்கு அப்புறமே அருளூற்று கெபிக்குல இருந்து லெஃப்ட் நீங்க கட் பண்ணுவீங்க. அங்க ஆரம்பிச்சு நிப்பாட்டுற வரைக்கும் நீங்க பெல் அடிச்சுக்கலாம். இடையில ரூட்ல எங்கேயுமே பெல் அடிக்க கூடாது. அவசரப்பட்டு பெல் அடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? சைக்கிளும் நீங்களும் எங்க போவீங்க? ஆட்டோக்குள்ள போயிருவீங்க. அதனால இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நீங்க பெல் அடிக்கிறது உங்களுக்கு பெர்மிஷன் உண்டு. இடையில ரூட்ல சாலையில போகும்போது எந்த இடத்துல நீங்க பெல் அடிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ரேஸ் கிடையாது, நம்ம தனிப்பட்டு பங்கேற்கக்கூடிய நிகழ்வு கிடையாது, எல்லாரும் இணைந்து பங்கேற்கக்கூடிய நிகழ்வு. எனவே ஒருவர் மற்றவரை மதித்து அவங்க வேகம் குறைவாக போறாங்களா, நாமளும் வேகம் குறைவாக போகணும். அடிச்சு முன்னாடி போறேன்னு சொல்லி அப்படிலாம் போகக்கூடாது. 2025 யூபிலி எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகள் என்ற தலைப்பின் கீழே இயற்கை கூர்மையான இந்த ஒத்துழைப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளினுடைய நிகழ்வுகளை சிறப்பாக தொடங்கி வைப்பதற்காக நம் மத்தியிலே பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மதிப்பிற்குரிய திரு ஜெகநாதன் அவர்கள் நம் மத்தியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து திரு APK Palaniselvam அவர்கள், தலைவர், கோவில்பட்டி நாடார் உறவினருடைய சங்கத்தினுடைய தலைவர் நம்ம மத்தியில் இருக்கின்றார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களோடு இணைந்து திரு ரத்தினராஜா அவர்கள், செயலர், பள்ளியினுடைய செயலர் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களோடு இணைந்து தூத்துக்குடி மாவட்ட சிறுபான்மையினருடைய நலப்பிரிவினுடைய சிறப்பு தலைவராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திரு அமளி பிரகாஷ் அவர்கள் நம்ம மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து சூப்பரா ஒர்க் பண்ணுது, thank you. அவர்களோடு இணைந்து கோவில்பட்டி மறைவட்ட அதிபர் அருட்தந்தை மோட்சராஜன் அவர்கள் நம்ம மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா திருத்தல பேராலய அதிபர் தந்தை அந்தோணி குருஸ் அடிகளார் நம்ம மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து இளையரசனேந்தல் பங்கு தந்தை அருட்திரு சின்னப்பன் அடிகளார் நம்ம மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வெங்கடாசலபுரம் பங்கு தந்தை அருட்திரு சேவியர் அடிகளார் அவர்கள் நம்ம மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து காமநாயக்கன்பட்டி தூய பரலோக மாதா திருத்தல பேராலய உதவி பங்கு தந்தை அந்தோணிராஜ் அவர்களும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அனைவருடைய ஒத்துழைப்போடு இப்பொழுது இந்த நிகழ்வானது தொடங்க இருக்கின்றது.
மரியாதைக்குரிய அன்பர்களே, இறைவன் இயற்கை இனிய நலம் என்ற பெயரிலே இந்த சைக்கிள் பேரணியை நாம் இன்று முன்னெடுக்கின்றோம். இப்பொழுது இந்த பேரணியை தொடங்கி வைப்பதற்காக மரியாதைக்குரிய நமது கோவில்பட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் திருமிகு ஜெகநாதன் அவர்கள் தலைமையேற்று கொடியசைத்து இதை திறந்து வைக்கிறார்கள். இந்த பேரணியை தொடங்கி வைப்பதற்கு முன்பாக முறையான வரவேற்பை நமது மறை வட்ட அதிபர் மற்றும் புளியம்பட்டி பங்கு தந்தையான அருள் தந்தை மோட்சராஜன் அவர்கள் தலைவரை வரவேற்க இங்கு இந்த மேல்நிலை பள்ளியினுடைய பொறுப்பாளர்களுக்கு நமது வரவேற்பை சொல்ல உடனடியாக காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் நமக்கு நல்லுரை கூற உடனடியாக நமது பவனி ஆரம்பமாகிறது. இறைவன், இயற்கை, இனிய நலம். இந்த நலத்தை நாடி இந்த ஜூபிலி 2025ஆம் ஆண்டிலே இந்த பணியை நாம் மேற்கொள்கிறோம். ஆண்டு முழுவதும் நல்ல உடல் நலம் காக்க நாம் பயிற்சிகளை மேற்கொள்வோம் என்ற முயற்சியோடு உடலையும் ஆன்மாவையும் உள்ளத்தையும் பேணி காக்கின்ற புனித பணியை நாம் மேற்கொள்வோம். மறைவட்ட அதிபர் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்துகிறார்கள்.
காலை வணக்கம். இன்று நமது பயணங்கள் அப்படிங்கிறது நிறைய மேம்பட்டு இருக்கிறது. நடைப்பயணம், மிதிவண்டி பயணம், பைக் பயணம், பஸ் பயணம், கார் பயணம், விமான பயணம், இப்போ ராக்கெட் பயணம். சுனிதா வில்லியம்ஸ் அவங்க விண்வெளியில் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து டிராகன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் போய் தான் இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கு. எலான் மஸ்க் இந்த பயணங்களை, ராக்கெட் பயணங்களை இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாம் இன்னைக்கு மிதிவண்டி பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். இது ஒரு விழிப்புணர்வு பயணமாக இருக்கிறது. இந்த பயணம் என்பது இறைவன், இயற்கை, இனிய நலம் என்ற ஒரு பொதுவான கருத்தோடு எல்லா மதங்களையும் தாண்டி இந்த சிந்தனையோடு நாம் இந்த பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். இந்த பயணத்தை துவங்கி வைப்பதற்கு திருமிகு ஜெகநாதன் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமக்கு ஒரு நேர்மையான அதிகாரியாக இந்த மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது போன்று பல முயற்சிகள் நடக்கிற போது அவற்றையெல்லாம் ஆதரிக்கின்ற, என்கரேஜ் பண்ணுகின்ற ஒரு நல்ல சிறந்த மனிதராக இருக்கின்றார்கள். நமது எளிய அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருந்த இந்த மிதிவண்டி விழிப்புணர்வு பயணத்தை தலைமையேற்று வழிநடத்தி துவக்கி வைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய காவல் துணை கண்காணிப்பாளர் திரு ஜெகநாதன் அவர்களை நமது தூய பரலோகம் மாதா திருத்தல பேராலய அதிபர் தந்தை அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்கின்றார்கள். அதே போல இதை துவக்கி வைப்பதற்காக திரு APK Palaniselvam, தலைவர் கோவில்பட்டி நாடார் உறவுமுறை அவர்களையும், மேலும் திரு ரத்தினராஜா செயலர் நாடார் மேல்நிலைப்பள்ளி அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் பொன்னாடை போர்த்தி வரவேற்கின்றோம். மேலும் திரு அமளி பிரகாஷ் அவர்கள் தூத்துக்குடி மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு அவர்களும் இன்று நம்மோடு இருக்கிறார்கள். அவர்கள்தான் இதை பல வழிகளில் முயற்சி செய்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல விஜயன் நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நாம் வரவேற்கின்றோம்.
மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்களையும் வருக வருக என வரவேற்று இதில் பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் சிறப்பான முறையில் நன்றி கூறி வரவேற்கின்றோம், வாழ்த்துகிறோம். உங்களுடைய பயணம் என்பது ஒரு சிறந்த பயணமாக இருக்கட்டும். பாதுகாப்பான பயணமாக நீங்கள் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்கள் பள்ளியின் சார்பாக எங்கள் பள்ளியினுடைய செயலாளர் லாயர் திரு ஜே ரத்தினராஜா அவர்கள் ஐயா மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். இந்த பேரணியை நல்ல முறையில் சிறப்பாக ஏற்பாடு செய்த பங்கு தந்தை ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய பள்ளி செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள்.
தலைமையேற்று கொடியசைத்து இந்த பேரணியை தொடங்கும் முன்பாக நமக்கு நல்ல ஆசீர் தருகிற, நல்லுரை தருகிற இந்த இனிய நிகழ்வை கவனத்தோடு கேட்போம். மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் திரு ஜெகநாதன் அவர்கள் நமக்கு நல்ல ஆசீர் சொல்லுகிறார்.
இந்த விழாவை ஏற்றி நடத்த வந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் மற்றும் இதில் பங்கேற்கும் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள். முதலில் இந்த உரையை வந்து ரொம்ப பெருசாலாம் வச்சல, என்ன ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. நம்ம இந்த 7 to 9 இந்த டைமில் நீங்கள் வந்து போனீங்கன்னா தான் உங்களுக்கும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதை கருத்து அதில் மனதில் வச்சுட்டு ஒரு சின்ன சின்ன அட்வைஸ். ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போ நீங்கள் தான் நாளைக்கு இந்த சமுதாயம், வேறு அதில் எந்த மாற்றமே இல்லை. இன்றைக்கி மாணவர்களாக இருக்க நீங்கள் தான் நாளைக்கு இந்த சொசைட்டி. ஸோ இப்போத்துலேருந்தே என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னென்னா, இன்றைக்கி சைக்கிள் எடுத்துகிட்டு ரோட்டில் இந்த தூரம் போகிறீங்க, டிராஃபிக் ரூல்ஸு அதை மெயினாக ஃபாலோ பண்ணிவிட்டு எந்த சைடில் ஓட்டணுமோ எந்த அளவில் ஓட்டணுமோ அந்த யாருக்கும் இடையூறு வராத அளவுக்கு ஓட்டணும். இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. அது வந்து எங்கள் சைடில் இருந்தும் செல்ஃபிஷ் திங் தான், இதான் அதை ஃபாலோ பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். செகண்ட் திங், இப்போ அதிகாலையில் எழுந்து ஒரு உடற்பயிற்சி செய்யணுன்ற எண்ணங்களே பெருசாக குறைஞ்சிட்டே வருது. அதனால தான் எக்கச்சக்கமான ஹெல்த் ஹசார்ட்ஸ், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வளர வளர வருது. இந்த ஹேபிட் வந்து நீங்கள் இப்போதுலேருந்தே கல்டிவேட் பண்ணிட்டு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் இப்போ பண்ணுறது ஒரு விழிப்புணர்வு. இங்கே இந்த டவுனில் இருக்கிறோம், ஒரு கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போகிறீங்கன்னா பார்க்குற மக்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு அதே மாதிரி உங்களோட பேரண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்லணும் இது எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது இந்த ஒரு நாளோட முடிஞ்சிடாமல் டெய்லி பேசிஸில் நீங்கள் எல்லாருமே இந்த உடற்பயிற்சியை மேற்கொள்ளணும். அந்த இந்த நாளை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு இன்றைக்கி என்னென்ன அனுபவங்கள் நீங்கள் பெறுறீங்களோ அது எல்லாத்தையும் லைஃப் லாங்கு கூடவே வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அண்டு இந்த விழாவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு இங்கே அதை ரெண்டு எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
நடந்து கொள்ள வேண்டிய விதம் பற்றி ஒரு சில வார்த்தைகளில் அருள் தந்தை செல்வி நமக்கு வழிகாட்டுகிறார். தொடர்ந்து தந்தை அந்தோனி ராஜ் நமக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறாங்க. அது முடிந்த உடனே அப்படி நாம் புறப்படுகிறோம்.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நம்மை சிறப்பான முறையிலே வாழ்த்தி இந்த நிகழ்வை தொடங்கி வைக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் நம்முடைய மிதி வண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஒளியை ஒழித்து அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான விதிமுறைகள்.
ஆமா, எல்லாம் ஒண்ணு போல கிராஸா நில்லுங்க. பேக்ல வாங்க.
சாமி கொடி அசைச்சா கிளம்பிடாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
தம்பி
ராகுல் ராகுல் முன்னாடி அவனு முன்னாடி போய் சொல்லு. தம்பி கொஞ்சம் பின்னால வந்துருக்கியா?
டோனிஸ் டோனிஸ் கடைசியில் நான் வரும்போது பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரி சரி.
இப்படியே வச்சுக்கோ, சரியா?
போயிட்டாங்க.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது உடனடியாக நம்முடைய நாடார் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து மாபெரும் யூபிலி ஆண்டை முன்னிட்டு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான ஒரு விழிப்புணர்வு சைக்கிள் பந்தயமானது இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது.
நன்றி. என்ன?
சைக்கிள் பந்தயமானது ஆரம்பமாக இருக்கின்றது.
போங்க போங்க, ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க.
இங்கிட்டு தள்ளி வா தம்பி. மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. வா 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 வா. தம்பி வாமா. அப்படியா? பரவாயில்லையா?
வாங்க வாங்க வாங்க.
இல்லை, பைக்கில் வந்து.
இங்கிட்டு இங்கிட்டு வாங்க.
அது அந்த வெளி
எல்லாம் போங்க போங்க. நடந்தாங்க நடந்தாங்க. இங்கிட்டு வந்து ஏறுங்க. ரோட்ல வந்து ஏறுங்க. ரோட்ல வந்து ஏறுங்க.
அதுவும் கேட்டு இருக்கோம்.
இல்ல ரோட்ல ஏறுங்க, ரோட்ல ஏறுங்க. நடந்து.
ஆமா, மெதுவா போ.
விட்டுரு. ஹாய் சொல்லு. ஹாய். வீடியோ ஓடுதா?
வணக்கம். நம்ம இதை நீ ஏதாவது போடுவ, நான் வணக்கம் போட்டேனே.
என்னது?
முதல் பரிசு எல்லாம் அந்த வெள்ளைக்கோட்டையும் தாண்டி போயிருந்தாங்க.
போட்டோம். நீ வாட்டில் வாமா போ. சும்மா அது காட்டுறது தான். ஓடு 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 போனேன். இப்போ கொஞ்சம் வேகமாக எடுத்து வேகமாக போ. வேகமாக போ. யார் மூஞ்சும் தெரியாது. ஓட்டி தான் விடுவேன். இவ்வளோ பேர் போகிறாங்க அப்படின்னு ஒரு தானே.
இந்த வரேன் முன்னாடி.
தண்ணி
வண்டி எங்க நிக்க? அங்க நிக்கோ.
அங்கே இருக்கு இந்த ஆட்டோ காற்றடிக்காங்க. அந்த ஃபாதர்கிட்ட போய் பட்டு செல்வின் ஃபாதர். ஃபாதர் ஆய் சொல்லுங்க. பீட்ரு.
விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். அன்புக்குரிய வெளியூர் கழுகுமலை, வெங்கடாசலபுரம், இளவரசனேந்தல், கோவில்பட்டி இந்த ஊர்களிலிருந்து பங்குகளில் இருந்து கலந்து கொண்ட.